வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விஎஸ்டி டிராக்டர் செட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. விஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா விடி இரநூத்தி இருபத்தி நாலுங்கிற டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இருபத்தி நாலு ஹெச்பி வரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர் வண்டிங்க. ஐநூற்றி அறுபது மணி நேரம் ஓடி இருக்கு. Normal steering, oil brake, four wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது நாலு டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே தாங்க இருக்குது. சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஃப்ரண்ட் வெயிட் இருக்குது, ஹூக் பெட் இருக்குங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா இருபது பிளேடு ரொட்டவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. பிளேடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புது ட்ரெய்லருங்க. சிங்கிள் வீல் ட்ரெய்லர் மிக தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தான் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மினி டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.